ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்றோ முந்தா நேற்றோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜெய் ஜெகநாத் நமஸ்கார்னு சொல்ல வேணாம், என்னோட அப்பன் முருகப்பன்னு சொல்லி முருகன் சாமி ப்ளஸ் பண்ண மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நம்ம தமிழில் வந்து எல்லா கடவுளும் உங்களை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்னு சொல்கிறேன். ஒடிசாவில் வந்து ஜெய் ஜெகநாத் நமஸ்கார் அப்படின்னா கிருஷ்ணர் சாமி இங்கே ஜெகநாத் சாமியாக ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. இங்கே இருக்கிற சாமியும் ப்ளஸ் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி உங்களை ஆசீர்வதிக்கட்டும்னு சொல்கிற வார்த்தை தான் அது. அதனால தான் சொல்கிறேன், இது தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நம்ம ஊரில் நிறைய சாமி இருக்குது, அதனால மொத்தமாக கடவுள்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிற சாமியை அந்த பேர் சொல்லி சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு எந்த எண்ணமும் இல்லைங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவக்காவோட இலை இருக்குல்லங்க, அதில் வந்து பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இது எனக்கு அக்கா சொல்லி கொடுத்த ரெசிபி. நம்ம வீட் நம்ம தோட்டத்தில் எத்தனை பாவக்காய் கொடி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் இன்றைக்கி ஒரு மூணு மூணு இலை பறிக்க போகிறோம். இங்கே மழை பெஞ்சனால இப்போ தான் கொடி கொஞ்சம் பெருசாக இருக்குங்களா. இந்த டைமில் கீழே இருக்கிற இலையை பறித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா கொடி இன்னும் ரொம்ப பெருசாகலை. எல்லா இலையும் பறிச்சிட்டோம் அப்படின்னா கொடி வராது. அதனால் கொடியில் இலை வந்ததுக்கப்புறம் நான் பறிக்கலாம்னு நினச்சிருந்தேன். இதுக்கப்புறம் தான் நான் சமைக்கணும். நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்க. அதோட அந்த பாவக்காவோட இலையில எப்படி பக்கோடா பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ குளிச்சு முடிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டேன். இன்றைக்குமே இதுக்கப்புறம் நாங்கள் சமைப்பேன். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன சமைச்சேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கும் பூஜை சூப்பராக முடிஞ்சதுங்க. இன்றைக்கி என் அப்பாவோட பர்த்டே. நான் ஸ்க்ரீனை பார்த்து அப்பாவை பற்றி ஏதாவது பேசினேன் அப்படின்னா அழுவேன், எனக்கு கண் எரியும். அதனால் ஒன்றுமே பேசாமல் இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். எப்போதுமே உங்களை கருப்புசாமி நல்லபடியாக பார்த்துப்பாங்கப்பா. Happy birthday. என்னம்மா காலையில் சமைக்கிறத காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வேஸ்ட்டும் பையுமா காமிச்சிட்ருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் இன்றைக்கி காலைல சேமியா உப்புமா செஞ்சேன். தக்காளி கட் பண்ணிவிட்டு அதை தாளிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். தக்காளி பையை கீழே வச்சுட்டேன்னா நம்ம வீட்டில் இருக்கார் சாரு, அவருக்கு பொறுக்காது. ஒரு பொருள் கூட நம்ம கீழே வைக்க முடியாதுங்க. ஏதாவது ஊற வச்ச பொருளோ இல்லை சாப்பாடோ குழம்பு எதுவுமே கீழே வைக்க முடியாது. உடனே உள்ளே போயிட்டாங்க. அதை தான் உங்ககிட்ட காமிச்சேன். இப்போ தாங்க வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். இன்னும் தக்காளி சேர்க்கல. இவ்வளோ தான் சேமியா செய்ய போகிறோம். சரி, செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சேமியா ரெடி ஆகிடுச்சு. பாப்பா விளையாட போயிருக்கா. அவள் வந்ததுக்கப்புறம் நான் அவள்கிட்ட கொடுக்குறேன். இப்போ பாப்பாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு சாப்பிட கொடுத்துருக்கேன். அவளுக்குமே அதிகமாக இப்போ சீனியெல்லாம் எதுலேயுமே கலக்கிறது இல்லைங்க. பாலில் வந்து நாட்டு சர்க்கரை கொடுக்குறேன். வேறு ஏதாவது ஸ்வீட்டில் சீனி சாப்பிட்ணும் அப்படின்னாவே நான் தான் கொடுப்பேன் அவளுக்கு. அவள் கேட்குற மாதிரி அவளுக்கு பிடிச்ச மாதிரிலாம் செய்கிறதில்ல. சீனியுமே சாப்பிட்றது ரொம்ப தப்புங்களா. நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. இது வந்து நான் குளித்ததுக்கப்புறம் சாப்பிட்டதுங்க. நான் இன்றைக்கி மார்னிங் சேமியா தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ரெண்டு வேலை இருக்குங்க. இதுக்கு முன்னாடி கட்டியிருந்த சேலை அலசணும். சர்ஃபெக்சலில் ஊற வச்சுருக்கேன். நேற்று வந்து லைட்டாக மழை பெஞ்சது. நான் பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். அங்கங்கே கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அதில் குடிக்கிற தண்ணியே வரலங்க. நேற்று கரண்ட்டும் சுத்தமாக இல்லை, சடவுனா. உண்மையாகவே சொல்கிறேன், மதியம் சம் மதியம் சமைச்சு சாப்பிட்றது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. காலையில் சமைச்சிட்டேன் அப்படின்னா நைட்டும் மறுபடியும் ஏதாவது சமைக்கிற மாதிரி இருக்கும், குழம்பு செய்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எல்லாமே ஒரே வேலை தான். மதியம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது, காலையில் பூஜை பண்ணுறது எந்த டென்ஷனும் இல்லாமல் இருக்குங்களா. ரொம்ப லேட்டாச்சு அப்படின்னா அல்சர் வருது அப்படிலாம் நிறைய இருக்குங்கிறனால மதியம் சமைக்கிறேன். ஆனால் இங்கே வேர்க்கிற வேர்வை வெயில் முடியலங்க. நேற்று தண்ணி வராதது இன்றைக்கி ஒன்பதரைக்கு மேலே தான் தண்ணி வந்ததுங்களா. நான் அந்த டைமில் குளிச்சுட்டு இருந்தேன். நான் கடைக்கு போவேன்ல, அந்த பாட்டி தான் எனக்கு ஃபோன் பண்ணி வா தண்ணி வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டுட்டு வந்து தண்ணி எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். குடிக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு வரலாம். சரி, இப்போ பாவக்காய் கொடி பாருங்கள். இந்த சைடு அந்த அளவுக்கு ஈரம் இல்லை. அந்த செப்பல் வைக்கிற ஓரமாக அங்கங்கே ஈரமாக இருக்குது. அங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் பாவக்காய் கொடி வந்து அது ஒன்று தாங்க சூப்பராக வருது. அதுக்கப்புறம் தோ இந்த இடத்துல ஒன்று வந்திருக்கு. எல்லா கொடியிலையுமே ஒரு ரெண்டு ரெண்டு இலை பறிக்க போகிறோம் இன்றைக்கி. நெக்ஸ்ட் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் வாங்க. இங்கே வந்து ஒரு நாலஞ்சு கொடி இருந்ததுங்க. என்னன்னு தெரியல, பூச்சி இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், தண்ணியும் ஊற்றுறேன், இங்கே நல்லா மழையும் பெய்யுது, சரியாக வரல. இங்கே மணல் இருக்குல்லங்க, வீட்டுக்கு கேட்டுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. எப்போ பார்த்தாலும் கேட்டு க்ளோஸ் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். நல்லா வருதுல்ல, அப்போது பெருசாச்சுன்னா நம்மளுக்கு தானே லாபம். இதுலேயும் இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு இலை மட்டும் பறிச்சுக்கலாம். அதிகமாக கொழுந்த இலை பறிக்க வேணாம். ஓகே, குடம் வாட்டர் பாட்டில் எல்லாமே முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வீட்டில் மொபைல் சார்ஜ் பண்ணணும், வீட்டில் வச்சுட்டே போகலாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மதியத்துக்கு மேலே மழை வருமா என்னன்னு தெரியல. காலையில் நல்லா சுளீர்னு வெயில் இருந்தது, இப்போ வெயில் இல்லை. அதனால் முதல்ல சீக்கிரமாகவே துணி அலசிட்டோம் அப்படின்னா வெயில் வர்றது போகிறது அந்த மாதிரி இருக்கிறதுனால தண்ணி இருபட்டுருச்சுன்னா நான் வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்குவேன். டைம் இப்போ பன்னெண்டு இருபத்தெட்டுங்க. என்னென்ன வேலை முடிச்சிருக்கேன்னு வாங்க பாருங்கள். இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன், இன்னும் அரிசி போடலை, அரிசி அலசணும். துணியெல்லாம் அலசி காய போட்டேன். பாப்பாவையுமே குளிக்க வச்சுட்டேன், அவள் தூங்க போகிறா. இப்போ தான் சாப்பிட்டா, தூங்குறாங்க. சரி, தண்ணி இப்போ காயட்டும். நம்ம பக்கோடா பண்ணுறதுக்கு இலை பறிக்கலாம். நல்லா சூப்பராக வர்ற கொடியில் இலைய பறித்து வராமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மூணு நாள் முத்துன இலை, அப்புறம் கொழுந்த இலை எடுத்திருக்கேன். இதில் அஞ்சு இருக்குது. இது அநியாயத்துக்கு சிறுசாக இருக்குது கடவுளே. ஒன்று எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம மண்ணில் பார்த்தோம்ல, அங்கேருந்து கொண்டுட்டு வரலாம். இருக்கட்டும், இதுவே போதுங்க. இது பறித்ததுக்கே கொடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எட்டு இல்லாட்டி ஒன்பது இருக்குது. முன்கூட்டியே பறித்து வச்சுக்கிறேன். மண்ணாக இருக்கும்ல, அதனால கொஞ்ச நேரம் தண்ணியில் இருக்கட்டும். இப்போ வந்து அரிசி போட்டுட்டேன். காலையில் சாப்பிட்டது கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதுவும் விளக்கியாச்சு. இப்போ வந்து நாளைக்கு காலையில் கொண்டக்கடலை தோசை செய்கிறதுக்காக பருப்பெல்லாம் ஊற வைக்க போகிறேன். முதல்ல உளுந்து எப்போதுமே நான் இந்த கப்பில் தான் எடுப்பேன். சுண்டல் மட்டும் இந்த கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக எடுப்பேன். மற்ற எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பேன். சுண்டல் எடுத்தாச்சு. இப்போ பச்சை பயிறு, இப்போ ரேஷன் அரிசி அதே மாதிரி கம்மியாக தான். லாஸ்ட்டாக பாசிப்பருப்பு. அவ்வளோதாங்க. சரி, இப்போ இதை நான் நல்லா அலசிட்டு ஊற வைக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ ஊற வச்சிடலாம். இப்போ வந்து அந்த பாவக்காய் இலையில் நம்ம பக்கோடா பண்ண போகிறோம்ல, அதுக்கு வந்து பச்சரிசி மாவு வேணுங்க. வீட்டில் அந்த அரிசி மாவு இல்லைங்களா, அதனால் பச்சரிசி இருந்தது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி உமியெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து புடச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் நெல், அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வண்டு இருக்குது, அதை மட்டும் சுத்தம் பண்ண எடுக்கணும். அதை தான் பெரக்கிட்டு இருக்கேன். இவ்வளோதாங்க எடுத்திருந்தேன். இந்த அரிசியை அரைச்சிட்டு வந்துடுறேன். என்னோடய மிக்சியில் நான் ஒரு மூணு நாலு டைமாவது அரைச்சிருப்பேன். நல்ல ஸ்பீடில் தான். கொஞ்சம் கோல மாவு பதத்துக்கு தாங்க வந்தது, ரொம்ப பவுட்ரு ஆகலை. சரி போதும்னு விட்டுட்டேன். அந்த மூணாவது டைம் ட்ரை பண்ணும்போதே ரொம்ப சூடாச்சுங்களா, இதனால வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அரைக்கிற பொழப்பு போயிடும்னு விட்டாச்சு. டைம் இப்போ ஒன்று முப்பத்தி ரெண்டு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுடு சாப்பாடுக்கு எடுத்து வச்சு மீதம் இருந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றிட்டேன். இன்றைக்கி முட்டை குழம்பு, உருளைக்கிழங்கு முட்டையும் வெந்துட்டுருக்கு. கொண்டக்கடலை தோசைக்கு ஊற வைக்கும்போது இந்த பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரில் ஒன்று ரெண்டு சின்ன பூச்சி இருந்ததுங்களா, அப்போ இப்போ தான் பூச்சி வைக்க ஆரம்பிக்குதுன்னு நினச்சிட்டு வெயிலில் காய வச்சிட்ருக்கேன். இங்கே வந்து இதுக்கு பேர் முகோன்னு சொல்லி வாங்கணும், இதுக்கு பேர் முகோடாலி. பருப்பு இல்லை, அதனால் நிறைய கடையில் இந்த பேரே சொல்லி நான் புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேங்க. அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். சீரகத்தோட பேர் ஜீரான்னு சொல்லுவாங்க. இதே சோம்போட பேர் வந்து பனமுறின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த பீடா ரெடி பண்ணுறாங்கல்லங்க, அதில் மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் பனமுறின்னு சொன்னால் ஒருவேளை அதில் மிக்ஸ் பண்ணுறது கொடுத்துருவாங்களோன்னு வேறு செக் பண்ணி வாங்கினேன் அன்னைக்கு. இப்போ கொஞ்ச நேரம் ஃபேன் ஆன் பண்ணிவிட்டு மசாலா ரெடி பண்ண போகிறேன். உட்கார்றதெல்லாம் இல்லை, மசாலா ரெடி பண்ணணும். எப்போதும் போல் இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா பாக்கெட் மசாலாவும் சேர்ப்போம்ல, அதனால் போதுங்க இங்கே இருக்கிற வெயிலுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். டைம் இப்போ ரெண்டு. முட்டை உருளைக்கிழங்கு ரெண்டுமே வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டேன். மழை வந்துருமோங்கிற ஒரு பயத்தில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து முட்டையை மட்டும் எடுத்து கொஞ்சம் தண்ணி இருக்கிற பாத்திரத்தில் போட்டு வைக்கிறேன். ஏன்னா முட்டையை வந்து முதல்ல எண்ணெயில் பொரிக்கணும், அதுக்கப்புறம் தான் வெங்காயம் போட்டு மசாலாலாம் சேர்த்து குழம்பு ரெடி பண்ணுவோம். தக்காளி வேக வைக்கும்போது கூட உருளைக்கிழங்கு தோலெல்லாம் உரிச்சிடலாம். அதனால முட்டை தான் ஃபஸ்ட்டு உரிக்கணும்.
உண்மையாகவே இங்கே மழை வரப்போகுது. இப்போதாங்க அடுப்புக்கிட்ட உட்காந்து வேலை செஞ்சதில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லாருமே அப்படி தானே, இல்லை நான் மட்டும்தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னா ரொம்ப வெயில் இருக்கிற நேரத்தில் சமைக்க இன்ட்ரெஸ்ட் வராது. வெயில் காலத்துலையுமே சமையலில் நிற்கிறது பிடிக்காது. குளிர் காலத்தில் அதுக்கப்புறம் நல்லா மழை பெஞ்சு கூலாக இருக்கும்போது நம்மளுக்கே தோணும்ல கொஞ்சம் கூத காஞ்சா நல்லா இருக்கும்னு. அந்த மாதிரி டைமில் தானே அடுப்பு பக்கத்தில் சந்தோஷமாக இருப்போம். இப்போ வந்து வெளியே நல்லா கொஞ்சம் கூலாக இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப இருங்கும். தூங்கிட்டு இருக்கா. நல்ல வேளை கரண்ட் இருக்குது, இன்னும் கரண்ட் ஆஃப் ஆகலைன்னு நினைக்கிறேன். மசாலா சேர்த்துருக்கேன், மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. அந்த டைமில் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் உரிச்சிட்டேன். குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் சுண்டல், அரிசி பயிறு, பச்சை பயிரெலாம் எடுத்து வைக்கணும். இதுவே போதும், நானும் தேஜு மட்டும்தானே. இதே நம்ம வீட்டில் அம்மா வைக்கிற முட்டை குழம்பு வந்து இட்லி, தோசை, ஒரு நல்லா லெமன் ரைஸ்க்கு லைட்டாக சும்மா பெரட்டி சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. குழம்பு மட்டும் சொல்கிறேன், முட்டையெல்லாம் இல்லை. இன்றைக்கி ஒரு பெரிய தப்பு செஞ்சுட்டேங்க. நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்ல, அப்போது பால் வாங்கிட்டு வந்திருந்தேங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கொடுத்தாங்க. இப்போது ரெண்டரை இருக்கும். குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வருது, மழை வரும்போது என்னென்ன எடுத்து உள்ளே வைக்கணும், வேறு என்னென்ன வேலை சரியாக செய்யணும்னு யோசிப்போம்ல. அப்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு. காய வச்சுருக்கேன், பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்மெல் ஒரு மாதிரி இருந்தது, காஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் பால் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. போச்சு. பாவக்காய் இலையை ரெடி பண்ணுறதுக்காக மசாலா எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தான் மழை தூறிக்கிட்டு இருந்ததுங்களா. இங்கே பாருங்கள், சோப்பு, அடுப்பை நூக்கிறது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சாச்சு. வெளியே எந்த வேலையும் இல்லை. பால் பொங்குனதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணலாம். ஓகே, இப்போ பால் பொங்கிருச்சு. நம்ம பக்கோடா செய்கிறதுக்கு என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கழுவிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருக்கு இல்லைங்க இலை. இப்போ வந்து கடலை மாவு, அதுக்கப்புறம் சோள மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் அதிகமாகிடுச்சா என்னன்னு தெரியல. பாப்பா தான் சாப்பிட்றது கஷ்டம், நான் எவ்வளோ காரமாக இருந்தாலும் சாப்பிட்ருவேன். கொஞ்சம் சீரகத்தூள். அக்கா வீட்டில் பண்ணும்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலை, சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலாட்டி வேணான்னு சொன்னாங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது, இன்னும் அதை ரெடி பண்ணிவிட்டு பக்கோடா பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆயிரும், அதனால் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்குறேன், இதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. பாப்பா எழுந்திரிச்சான்னு நினைக்கிறேன். அவள் முன்றது கொலுசு சத்தத்தில் தெரியுது. இப்போ எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தான் நான் எண்ணெய் காய வைக்கணும். பால் காய வச்சிட்ருக்கேன்ல. சரி, இப்போ இது நல்லா ஊறட்டும். நான் எண்ணெய் காய வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ எல்லா இலையுமே பக்கோடா போட்டாச்சு. லாஸ்ட்டு இந்த நாலு வெந்துட்டுருக்கு. இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஆனால் செம்ம கசப்பாக இருக்கும். பாவக்காய் சிப்ஸு கூட இந்த கசப்பில் இருக்காதுங்க. டைம் இப்போ மூணு பதினஞ்சுங்க. அந்தளவுக்கு மழை பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை பெய்யறதுக்கு முன்னாடி இருந்த இருட்டு இப்போ வெளிச்சமாயிருச்சு. அந்த சொல்லுவாங்கல்ல, மழை பெய்யும்போது காற்று அதிகமாக வீசுச்சுன்னா காற்றே மழையை கொண்டுட்டு போயிருச்சுன்னு சொல்லுவாங்க, மழை வராமல் பண்ணிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு மழை இல்லை, ஆனால் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய தூரலாக இருக்குது. எக்ஸ்ட்ரா இருந்த மசாலாவில் வெறும் வெங்காயம் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணியிருக்கேன். மசாலா வேஸ்ட் ஆகும்ல, அதனால தான். ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டுட்டு பக்கோடா மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்னா சமையல் வேலை முடிஞ்சதுங்க. மூணு மணி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பாவக்காய் சிப்ஸ் இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நான் வந்து அது ஒரு அப்பளம் மாதிரி சத்தம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஷேக் பண்ணேன். ஆனால் செம்ம கசப்பாக இருக்குங்க. பாவக்காய் சிப்ஸு கூட அந்தளவு கசப்பாக இருக்காது, இது செம்ம கசப்பாக இருக்கும். சாப்பிடும்போது பாப்பாவை எழுப்பிட்டு அவளோட ரியாக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
ரசம் அந்த
முட்டை குழம்பு,
முட்டை குழம்பு, அப்படி இது
ம், பாவக்காய் இலை பக்கோடா,
பாப்பா கையில போக்கல கக்குடி வெள்ளரிக்காய்,
ம், வெள்ளரிக்காய், ஆஹா இது வெள்ளரிக்காய்,
இது வெள்ளரிக்காய், இது முதலும்
இது மாம்பழம். சரி, இது சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. ஒன்று எடுத்து சாப்பிடு சாப்பிடு.
நல்லா.
கசக்கலையாம்மா? சரி சாப்பிட்றியா? ஏன் வச்சுட்ட? செம்ம கசப்பு. ஆமாம் தானே?
ஆ
ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். மூணு மணிக்கு மேலே மதிய சாப்பாடு.
அந்த.
உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். மழையும் பேஞ்சு நின்றுருச்சு. மறுபடியும் மழை வருமா என்னன்னு தெரியல. உண்மையாகவே ரொம்ப கசப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு மொறு மொறுன்னு இருந்தப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணான்னு வச்சுட்டா, ரொம்ப கசப்பாக இருக்குமா அப்படின்னு சொன்னால். ஒருவேளை அந்த டேஸ்ட் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye. நாங்கள் சாப்பிட்றோம்.